அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு தீராத தலைவலியாக தீர்க்கவே முடியாத பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாழாய் போன இந்த கடன் பிரச்சனை தான். ஏதோ ஒரு முக்கியமான காரணத்துக்காக அத்தியாவசிய தேவைக்காக கடன் வந்து வாங்கியிருப்போம். சரி, அதை சீக்கிரமாக அடைச்சிடலாம், கொஞ்சம் தொகையாக இருக்கும்போதே கட்டிடலாம் அப்படின்னு நாமளும் வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணுவோம். ஆனால் நம்முடைய சூழ்நிலை காரணமாக அந்த கடனை அடைப்பதற்கான ஒரு வழியே வந்து கிடைக்காது. அந்த கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு இடத்துல கடன் வாங்குவோம், அதை அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்குவோம். இப்படியே போய்கிட்டு இருக்கும். அப்போது கடனை வாங்கிட்டு அதுக்கு வட்டி கட்டுறதுக்கே நம்ம கையில் பணம் இல்லை அப்படிங்கும்போது நம்ம அசல் தொகையை கட்டுறது அப்படிங்கிறது கனவுல கூட நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சுமைன்னு பார்க்கும்போது இந்த கடன் சுமையை வந்து சொல்லலாம். யாரெல்லாம் வந்து இது போல் கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் இப்போ நான் சொல்கிற வலியும் வேதனையும் வந்து தெரியும். இன்னும் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பொது இடங்களில் அந்த கடங்காரங்க பார்த்து கேட்பாங்க. அப்போ அந்த வலியை வந்து இவ்வளவு தான் அப்படின்னு சொல்லி விளக்க முடியாது. மேலும் கூனி குறுகி போயிடுவாங்க. சிலர் பார்த்திங்கன்னா தற்கொலை கூட செஞ்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி முடிவெல்லாம் எடுப்பாங்க. வீட்டுக்கு வந்து கடங்காரங்க கத்தும்போது அக்கம் பக்கத்தினர் எல்லாமே வந்துட்டு பார்ப்பாங்க. நம்மளால் வெளியில் தலை காட்ட முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இது போல் கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு பார்க்கும்போது அது மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். சித்தர்களால் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காகவே கணிக்கப்பட்ட ஒரு அற்புதமான நேரம்னே இந்த நேரத்தை வந்துட்டு சொல்லலாம். இந்த நேரத்தை பயன்படுத்தி யார் ஒருத்தங்க நான் சொல்கின்ற வழிமுறைகளை பின்பற்றாங்களோ அவங்களுக்கு இருக்கிற கடன் தொகை அது எவ்வளவா இருந்தாலும் சரி, 5 கோடி 10 கோடி 100 கோடி நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கனாலும் சரி, எல்லாத்தையுமே பிசிறு இல்லாமல் அடைத்து முடிப்பதற்கான உங்களுக்கு வழி வந்து நிச்சயம் வந்து உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் ரெகுலராகவே இந்த மைத்ர முகூர்த்த நேரம் குறித்து நான் பதிவேற்றம் செஞ்சுட்டே தான் இருக்கேன். அதை பார்த்து ஃபாலோ பண்ண நிறைய சகோதரிகளுக்கு வந்துட்டு அவங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்ததாகவும் என்னிடம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நானும் என் வாழ்க்கையில் கடைப்பிடிச்சிட்ருக்கிற ஒரு மெத்தடுன்னு பார்க்கும்போது இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை வந்து சொல்லலாம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லாவே வந்துட்டு ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு மைத்ர முகூர்த்த நேரம் வந்து முடிஞ்சிடுச்சு. அது குறித்து நான் ஒரு அவசர பதிவாக கூட வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது பார்த்துட்டு நிறைய பேர் டைமிங் வந்து மிஸ் பண்ணிட்டோம், அடுத்து எப்போ வரும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க.
இதோ இப்போ அதுக்கான ஒரு நேரம் வந்துருச்சு. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடுங்க. இந்த மைத்ர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கேலண்டர்லலாம் வந்துட்டு மென்ஷன் பண்ணி இருக்க மாட்டாங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச லக்னம் அஸ்வினி நட்சத்திரம் இது சேரக்கூடிய நேரத்துலையும், விருச்சக லக்னம் அனுஷ நட்சத்திரம் இது சேரக்கூடிய நேரத்துலையும் தான் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது வந்து அமையும். இந்த மைத்ர முகூர்த்த நேரமானது ஒரு குறிப்பிட்ட சில நிமிடங்கள் வரைக்கும் தாங்க இருக்கும். இந்த நேரத்துக்குள்ளர நம்ம யாருக்கிட்ட வந்து கடன் வாங்கினோமோ அவங்கள நேரில் பார்த்து நம்ம வாங்கின தொகையில் ஒரு சிறு தொகையை கொடுக்கறது அப்படிங்கிறது நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இப்போ நீங்கள் 1 லட்ச ரூபாய் ஒருத்தங்க கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது அவங்கள நீங்கள் நேரில் பார்த்து ஒரு 10,000 ரூபாய் இல்லைன்னா ஒரு 5,000 ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட முழு கடனையும் சீக்கிரம் அடைப்பதற்குண்டான பண வரவு வந்து உங்களுக்கு ஏற்படும். சீக்கிரமாகவே கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடலாம். அதே போல் தான் நீங்கள் பேங்க்கில் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா பேங்க்குக்கு அந்த நேரத்துக்கு போயிட்டு நீங்கள் கொஞ்சமாவது அந்த வட்டி தொகையை கட்டுறது அப்படிங்கிறத செஞ்சு வரலாம். இல்லைன்னா ஆன்லைன் மூலமாக நீங்கள் யார்கிட்ட வாங்கினீங்களோ அவங்களுக்கு வந்துட்டு டிரான்சாக்ஷன் பண்ணலாம். ஒரு சின்ன அமௌண்ட்டு பண்ணீங்க அப்படின்னா போதும். சரி, என்னால் பேங்க்குக்கு போக முடியாது, நான் கடன் வாங்கினவங்கள நேர்லேயும் பார்த்து கொடுக்க முடியாது, எனக்கு ஆன்லைன் டிரான்சாக்ஷனும் பண்ண தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் ஒரு மொய் கவர் வந்து எடுத்துக்கோங்க. கிஃப்ட் கவர் சொல்லுவோம் இல்லையா, அது வந்துட்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா தனியாக ஒரு பர்ஸு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கவருக்கு மேலே நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பேரையும் அந்த மொத்த அமௌண்ட்டையும் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இப்போ நீங்கள் 3 பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது தனித்தனியாக 3 மொய் கவர் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இல்லைன்னா 3 தனித்தனி பர்ஸ் வந்து எடுத்துக்கணும். இப்போ அது மேலே வந்து நீங்கள் இந்த மாதிரி பேர் வந்து எழுதிடணும். அடுத்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலையை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையில் எழுதுவதற்கு நமக்கு ரெட் கலரில் அல்லது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கணும். இப்போ இதில் அந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு பணம் வேணுமோ, இப்போ வந்து 20 லட்சம் கடன் வாங்கியிருக்கிறீங்கும்போது 20 லட்சம் பணம் சேர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதுங்க. 20 லட்சம் பணம் சேர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் வந்து எங்கே இருக்கோ அங்கே வந்து நிச்சயம் பணவரவு வந்து ஏற்படும். இப்போ அதையும் நீங்கள் ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. 3 கவர்னால் 3 கவர்லேயுமே நான் இப்போ சொன்னதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக வந்துட்டு போடணும். இது கூட ஒரு 50 ரூபாயோ 20 ரூபாயோ 100 ரூபாயோ தனித்தனியாக வந்துட்டு அந்த கவர்லேயோ பர்ஸ்லேயோ வந்துட்டு நீங்கள் போட்டுக்கணும். இப்போ இந்த மூணையும் நீங்கள் பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டு கபோர்டில் வந்து வச்சுருங்க, இல்லைன்னா பூஜை அறையில் வந்து வச்சுருங்க. இதில் இருக்கிற பணத்தை நீங்கள் எக்காரணத்துக்கு கொண்டும் செலவே செய்யக்கூடாது. நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்கள நீங்கள் சந்திக்கும் போது நீங்கள் கொடுக்க வேண்டிய தொகையோடு சேர்த்து இது கொடுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அவங்களுக்கு நீங்கள் 1000 ரூபாய் கொடுக்குற மாதிரி இருக்குது, இந்த கவரில் வந்து ஒரு 200 ரூபாய் இருக்குது அப்படிங்கும்போது 800 ரூபாய் உங்ககிட்ட இருக்கிற காசு எடுத்துக்கோங்க.
200 ரூபாய் வந்து இந்த கவரில் இருக்கிறத நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். இந்த ஒரு விஷயத்தை தான் ஒவ்வொரு மைத்ர முகூர்த்த நேரத்துலையும் நம்ம செய்ய வேண்டியது. இப்போ ஏற்கனவே நீங்கள் இந்த நேரத்தை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்ல போகிற இந்த நேரத்தில் கூட ஒரு 50 ரூபாவோ 100 ரூபாவோ அந்த கவரில் வந்துட்டு நீங்கள் போட்டு வைக்கிறது நல்லது. சரி, இப்போ அந்த மைத்ர முகூர்த்த நேரம் என்னைக்கு வருது, எந்த டைம் அப்படின்னு வந்து சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 2:08 அப்படிங்கும்போது இந்த நேரம் தொடங்குதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3:55 அப்படிங்கும்போது முடியுது. இப்போ இடைப்பட்ட நேரத்தில் தான் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்யணும். அதுவும் நாளைய நாளில் நமக்கு வந்துட்டு வளர்ப்பிறை ஏகாதசி திதியும் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பும் வந்து ஏற்படும். அதனால் இந்த நாளை வந்துட்டு நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.